இந்த நாள் செய்தியில எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே முப்பத்தி மூணாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஓராவது வசனம். முப்பத்தி மூணாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஓராவது வசனம். ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படி உன்னிடத்தில் வந்து உனக்கு முன்பாக என் ஜனங்கள் போல உட்கார்ந்து என் வார்த்தைகளை கேட்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை. அவர்கள் தங்கள் வாயினால் இன்பமாய் பேசுகிறார்கள், அவர்கள் இருதயமோ பொருளாசையை பின்பற்றி போகிறது. இந்த ஜனங்கள் என்ன செய்யறாங்களா, வழக்கத்தின்படி எசேக்கியேல் தீர்க்கதரிசிட்ட போறாங்க. போய் நீங்க ஆண்டவரிடத்துல எங்களுக்காக நீங்க விண்ணப்பம் பண்ணுங்க, எங்களுக்காக கேட்டு சொல்லுங்க அப்படின்வாங்க. ஆனா அவர் சொல்லக்கூடிய நிறைய காரியங்களை அவங்க அசட்டை செய்கிறாங்க. அது ஒருவேளை அவருக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் இப்போ எசேக்கியேல் தீர்க்கதரிசி பார்த்து சொல்றாரு, ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படியே உங்ககிட்ட வர்றாங்க, ஆனா என் ஜனங்கள் போல உட்கார்ந்து இருக்காங்க, என் ஜனங்கள் போல. அந்த வார்த்தைகளை கவனிச்சுக்கோங்க. இன்றைக்கு இந்த கடைசி நாட்களிலுமே எப்படிப்பட்ட பெரிய அழிவுகளும் நாசங்களும் மோசங்களும் அழிவுகளும் விக்கிரங்களும் எல்லாம் பூமி எங்க நடந்துட்டு இருந்தாலுமே கிறிஸ்தவர்கள் எந்த அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தங்களை சீர்திருத்தத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. அவங்க போகிறாங்க தீர்க்கதரிசிகளை தேடி. இன்னும் சொல்ல போனா மீட்டிங் மீட்டிங்கா போவாங்க, ஊர் விட்டு ஊர் வண்டி பிடிச்சு போய் மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க, கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு போவாங்க, விடுதலை கூட்டங்களுக்கு போவாங்க. அந்த ஊர்ல அந்த கூட்டம் நடக்குது, இங்க அமாவாசை ஜெபம் நடக்குது, இங்க விடுதலை ஜெபம் நடக்குது, அங்க அது நடக்குது, எல்லாம் போவாங்க. எங்க போனாலும் சரி, என்ன கேட்டாலும் சரி, அதை அவங்க இந்த காதுல கேட்டு இந்த காதுல விட்டுருவாங்க. அவங்க பல மீட்டிங் போனாலுமே ஒரு வசனம் கூட அவங்க இருதயத்துக்குள்ள கிரியை செய்யாது. வசனம் எதுவுமே அவங்களுக்கு உள்ளத்துல போகவே செய்யாது. அதனாலதான் ஆண்டவர் இங்க காட்டி கொடுக்கிறாரு, என் ஜனங்கள் போல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஐயா, இங்க இருந்து அவ்வளவு தூரம் நானூறு கிலோமீட்டர் மீட்டிங்க்கு போனாங்களா? அப்ப நம்ம உடனே சொல்லிடுவோம், அவங்க எல்லாம் என்ன ஆண்டவருடைய பிள்ளைகள், எப்படி ஆவிக்குரிய காரியத்துல இருக்கிறாங்க, எப்படி அவங்க எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் போல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க முன்னாடி. திரளா உட்கார்ந்துருக்காங்க, ஆனா என் ஜனங்கள் எல்லாம் அவங்க என் ஜனங்கள் போல உட்கார்ந்து உன் வார்த்தைகளை கேட்கறாங்க, நல்லா மண்டையாட்டி கேட்பாங்க. இன்னைக்கு அதனாலதான் யாக்கோபு நிருபத்துல எழுதப்படும் போது சொல்ல சொல்ற காரியம், யாக்கோபு தன்னுடைய நிருபத்துல எழுதுறாரு, நீங்க திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். நீங்க அதன்படி செய்யணும், அதான் முக்கியம். செய்யறதை விட்டுவிட்டு நீங்க வெறும் வசனத்தை கேட்கிறவர்களா இருந்து பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு நிறைய நேரத்துல ஒரு காதுல கேட்டு ஒரு காதுல விட்டுறோம். நிறைய பிரசங்கங்கள் கேட்கறாங்க, ஒரு பிரசங்கமும் உள்ளத்துல போகல. இந்த கடைசி காலத்துல நடக்கிற ஒரு பெரிய வஞ்சகமே அதுதான். பல இடங்களுக்கு நிறைய மீட்டிங் நடக்குது, நிறைய கன்வென்ஷன் கூட்டங்கள். இப்போ லாக்டவுன் டைம்னால எல்லாம் எங்க பார்த்தாலும் ஆன்லைன் ஆராதனைகள், ஆன்லைன் கொண்டாட்டங்கள், ஆன்லைன் ஆன்லைன் ஆன்லைன், எங்க பார்த்தாலும் ஆன்லைன் தான். நிறைய பேர் இப்ப காணிக்கையா எல்லாம் கேட்கறாங்க, ஆன்லைன்ல அனுப்பி விடுங்க அப்படின்றாங்க.
ஆன்லைன் ரொம்ப ஈஸியா போச்சு எல்லாருக்கும். ஆனா நல்லா கவனிங்க, என் ஜனங்கள் போல உட்கார்ந்து இருக்கிறாங்க, வார்த்தையில கேட்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை. அவர்கள் தங்கள் வாயினாலே இன்பமாய் பேசுகிறார்கள். நீங்க சிலருக்கெல்லாம் பேச்சு கொடுத்தீங்கன்னா இவங்கதான் இப்பத்தான் பரலோகத்திலும் கீழே இறங்கி வந்தாங்களோ நம்ம நினைக்க தோணும். ஆனா அதே தான் அவங்க அந்த பக்கம் போய் போடுற சண்டையும் கெட்ட வார்த்தையும் பொறாமையும் எரிச்சலும் இருக்குதே, அது நமக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்படி பொறாமை. இன்னைக்கு உலகம் அப்படிதான் இருக்கு, பொறாமை. கிறிஸ்தவர்களுக்குள்ள இதேதான் பொறாமை, வன்கண். ஆனா அவங்க நல்லா பேசுவாங்க. அவர்கள் அவர்கள் இன் வாயினாலே இன்பமாய் பேசுகிறார்கள். இன்னைக்கு பேச்சுலாம் ஜாஸ்தி. இன்னைக்கு என்னென்னமோ உருகி பேசுறாங்க. ஊழியக்காரங்களே கதை அப்படியே உருகி பேசுறாங்க. கள்ள வேலையாட்கள், கபட்டு வேலையாட்கள், கள்ள தீர்க்கதரிசி நினைச்சாங்க, அப்படியே உருகி பேசுறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவங்களுக்கு என்ன தேவை? அப்படியே உருகி பேசிட்டா போதும். ஐயோ இவரை போல ஒரு நல்ல ஊழியக்காரர் இல்ல, இது என்ன கல்வாரி தொனியில இவர் கத்துறாரு, இவர் என்ன சத்தம் போடுறாரு. பைபிள்ல எங்கேயுமே தேவ பிள்ளைகள் உருகி பேசியோ அவங்க உண்மையில மனதுருக்கத்தோடு இருந்தாங்க. ஆனா அவங்க வேஷம் போடல எங்கேயுமே. இயேசு கிறிஸ்துவோட ஊழியத்தை பார்த்தோன்னே அவங்க எல்லாம் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, எரேமியா தீர்க்கதரிசி போல. எரேமியா பயங்கரமா எச்சரிப்பார். இன்னும் சிலர் சொன்னாங்க, இவர் எலியா தீர்க்கதரிசின்னு நினைக்கிறோம். ஏன்னா எலியா கட் அண்ட் ரைட்டா பேசுவார், அவர் பாலிஷ் போட மாட்டார். ஆனா இன்னைக்கு தான் நம்ம புதுசா கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் அமெரிக்கா கண்டுபிடிப்பு. அங்கிருந்து ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு விட இவங்க செஞ்சு கொடுக்கறது. அப்படியே உருகி பேசுறது. உருகினாலே உங்களுக்கு தெரியும் உங்களை பத்தி, உங்களுக்கு உங்களை பத்தி தெரியும். ஒருத்தர் வந்து உருகுனா உங்களுக்கு அடுத்தபடி என்ன தெரியுமா புரிஞ்சுக்கணும். இன்னிலிருந்து நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். யாரா உருகுனா, ஏன் நான் ரட்சிக்கப்படுறேன்னா என்கிட்ட உருகி இருக்கிறாங்க சிலர் ரொம்ப உருகுவாங்க. அந்த நேரத்துல என் மனசுக்குள்ளே ஓடும், நானே ஒரு மனம் திரும்பாத ஆளு, எனக்காக இவ்வளவு உருக வேண்டிய அவசியம் என்னன்னு ஓடும். நானே திருந்த வேண்டிய காரியம் நிறைய இருக்குது, இவர் என்னத்துக்கு எனக்காக அழுகிறாரு? ரொம்ப உருகுவாங்க. ஆண்டவரே மகனை உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க, டாடா பிர்லா அளவுக்கு உயர்த்துங்க. ஆனா எனக்கு தெரியும் நான் விட வேண்டிய பாவம் நிறைய பாவம் விடல. அவங்க ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் சினிமா பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். இன்னும் சொல்ல போனா சிலர் வந்ததுக்கு அப்புறம் தான் சினிமா பாட்டே ஆஃப் பண்ணுவேன். ஆனா அவங்க உருகுவாங்க என்னைய பார்த்து, ஐயோ மகனே ஆண்டவரே, மகனே மகனே வாங்க. ஆனா என் மனசுக்குள்ள அடுத்த நிமிஷம் உணர்ந்து உணர்த்தப்படுற என்னன்னா, நீ இன்னும் பாவத்தை விட்டு மனம் திரும்பல, என்னத்துக்கு உருகணும்? உங்களுக்கு தெரியல உங்களை பத்தி, அதனால உருகாதீங்க. அதனால இன்னைக்கு ஊழியக்காரங்க உருகி பேசணும். ஜனங்களுக்கு எப்படி பேசுறாங்க, அப்படியே உருகி பிரைஸ் லார்ட் பிரதர், அப்படியே பிரைஸ் லார்ட் அப்படி கை கொடுத்துட்டு அந்த உருக்கம் தான் இன்னைக்கு ஏமாத்து. இந்த முகஸ்துதி பண்றாங்க, முகஸ்துதி பண்றவன் காலுக்கு வலை விரிக்கிறாங்க, ஜாக்கிரதை. ஆனா இங்க அந்த ஜனங்கள் உருகி அவங்க வாயினால் இன்பமாய் பேசுகிறார்கள். ஆனா அவங்க இருதயம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் முக்கியம். பைபிள்ல எங்க எடுத்தீங்கன்னா சரி, ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்க்கிற உன்னுடைய இருதயம், உன்னுடைய இருதயத்தை தான் ஆண்டவர் பேசுறார். ஏன்னா மனுஷன் முகத்தை பாக்குறான், சரி, ஆண்டவர் எங்க பாக்குறார்? இருதயத்தை பாக்குறார்.
மனுஷன் முகத்தை பாக்குறதுனால மனுஷன் முகத்துக்கு முன்பாக நீங்க யோகியமானவர்கள் செய்யணும். சில சொல்லுவாங்க, மனுஷன் முகத்தை பாக்குறான், நான் ஆண்டு இருதயத்தை பாக்குறதுனால நான் யாருக்கு எப்படி வேணாலும் இருப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படி இல்ல. மனுஷன் முகத்தை பாக்குறதுனால மனுஷனோட முகத்துக்கு முன்பாக நீங்க யோகியமானவர்கள் செய்யணும். ஏன்னா அவன் முகத்தை பாக்குறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடக்கையில காட்டி கொடுக்கணும். ஆனா ஆண்டவர் இருதயத்தை பாக்குறார். ஆனா இந்த ஜனங்களுடைய இருதயமோ, அவர்கள் இருதயமோ பொருளாசையை பின்பற்றி போகிறது, பொருளாசையினால் நிறைந்திருக்கிறது. இன்னைக்கு எதுக்காக இயேசு கிறிஸ்துவை தேடுறாங்க? எதுக்காக இத்தனை மீட்டிங் போறாங்க? புத்தகத்துல படிச்சோம், இந்த கூட்டத்துக்கு வந்து நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், இப்ப ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்தாபனத்தை கொடுத்துட்டாரு, அப்படி அவருக்கு கொடுத்துட்டாரா, நானும் போய் அடுத்த தடவை ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துறேன் அந்த மீட்டிங்ல. இன்னும் எதுக்கையா ஓடுறாங்க? புத்தகத்தை படிச்சு பார்த்தாங்க, அதுல சாட்சி பார்த்தாங்க, நாங்க இந்த மீட்டிங் போய் இந்த ஊழியங்களுக்கு நாங்க இதை கொடுத்தோம் காணிக்க, உடனே ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை கொட்டி கட்டி கொடுத்துட்டாரு. ஓ, இவங்களுக்கு வீடு கிடைச்சு, அப்ப எனக்கும் கிடைக்காதா? ஓடு மீட்டிங்க்கு. இன்னைக்கு எதுக்காக? இன்னைக்கு நிறைய பேர் சாட்சி சொல்றதுக்கு ஜனங்களை கூட்டிட்டு வந்து நிறுத்துறாங்க. வாங்க வாங்க வந்து சொல்லுங்க, நீங்க வந்து எங்களை புகழ்ந்து சொல்லுங்க, அப்பதான் இன்னும் அடுத்தடுத்து எங்களுக்கு வர வேண்டியது வரும். நீங்க நல்லா புகழ்ந்து சொல்லுங்க, திருப்பி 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 போட்டு காட்ட வேண்டியதுதான். பெரிய பெரிய அற்புதம் நடந்து பெரிய பெரிய அதிசயங்கள் செஞ்ச அப்போஸ்தலர்லாம் அமைதி, அதை பத்தி நிருபங்கள்லயோ எங்கேயுமே அதை பத்தி எழுதல. செத்தவங்க உயிரோடு எழுப்பினாலுமே அவங்க நிருபம் எழுதும் எங்கேயுமே எழுதல. இன்னைக்கு நம்ம ஆட்டுல ஒருவேளை ஒருத்தர் எழுதி இருந்து ஒருத்தரை உயிரோடு எழுப்பி இதுல இருக்கிற மாதிரி புதிய ஏற்பாட்டுல இருபத்தி ஏழு புஸ்தகத்தை உங்களை எழுத சொல்லியிருந்தா அதுல பதினெட்டு புஸ்தகம் இதை பத்தி எழுதியிருப்பாங்க. நாங்கள் ஒரு நாள் ஒருத்தரை இப்படியா எழுப்பி விட்டோம், நாங்கள் அப்படியே ஜெபித்தோம், நாங்க அப்படியே போனோமா, அவர் ஒருத்தர் மரித்து கிடந்தார், இயேசு கிறிஸ்து நாமத்தினால் எழுந்திருக்க சொன்னோம், எழுந்து விட்டாங்க. நான் ஒரு வீட்டுக்கு போகும்போது ஒரு சிறு பிள்ளை மரித்து போயிருந்தால் அவளை எழுப்பி விட்டேன்னு தான் எழுதியிருப்பாங்க இன்னைக்கு இருக்கிற ஆட்கள். ஆனா அப்போஸ்தலர்லாம் எதையுமே அதை எழுதல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செஞ்ச அற்புத அடையாளங்களை மையப்படுத்தி அவங்க எழுதுறாங்க. ஆண்டவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள முடியும் அவங்க எழுதுறாங்க அற்புத அடையாளங்கள். இன்னைக்கு அற்புதம் நடக்குது. இன்னைக்கும் அநேக நீங்க வட இந்தியா எடுத்துட்டீங்கன்னா எளிய விசுவாசிகள் பெரிய பெரிய அற்புதங்கள் செஞ்சிடறாங்க. அவங்க விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி பெரிய காரியங்களை அவங்க செய்துட்டு அமைதியா இருக்கிறாங்க, பெரிய அமைதியா இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இங்கதான் இந்த பெரிய ஆட்டம் அப்படியே பெரிய என்னமோ அவரு உலகத்திலே இல்லாதவர் செஞ்ச மாதிரி இவருக்கு தோல் வியாதி சரியாகி விட்டது. தோல் வியாதி இன்னைக்கு உண்மையிலே ஆண்டு கிருபையில சொல்ல போனா எங்களுடைய ஊழியத்தில் நடந்த எத்தனையோ அற்புதங்கள் உண்டு. நாங்க இன்னைக்கு வரைக்கும் அது ஞாபகத்துல கூட வைக்கிறோம், அதை பத்தி எங்கேயும் பேசுனது கூட கிடையாது. அற்புதம் பெற்றவங்களுக்கு சொல்றது ஒன்னே ஒன்றா, நீங்க சாட்சி சொல்றது சபையில சொல்லாதீங்க, வந்து நீங்க ஆண்டவர் அறியாதவங்ககிட்ட போய் சொல்லுங்க, நான் இப்படி தோல் வியாதியோடு இருந்தேன், நான் இப்படி பேரலைஸா படுத்திருந்தேன், நான் எந்திரிச்சு இன்னைக்கு ஆண்டு கிருபையில் நடக்கிறேன், இன்னைக்கு நான் அப்படி தூக்கம் இல்லாம பைத்தியம் பிடிக்க மாதிரி இருந்தேன், இன்னைக்கு ஆண்டு தெளிவு கூட நீங்க மற்ற ஜனங்கள்ட்ட போய் சொல்லுங்க, நாங்க சொல்லிக் கொடுக்குறோம். ஆனா இன்னைக்கு நம்ம மேடை போட்டு அவங்க கூப்பிட்டு அவங்கள அப்படியே அவங்கள முகஸ்துதி பண்ண வச்சு இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு பேச்சு தான் ரொம்ப பேசுறாங்க. ஆனா இருதயம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் முக்கியம். ஏன்னா ஆண்டு சொல்ற இருதயத்துக்குள்ள இருந்தா பொருளாசைகள் எல்லாம் புறப்பட்டு வருது. பொருளாசை என்கிற விக்கிர ஆராதனை பைபிள் சொல்லுது. இன்னைக்கு பொருளாசைக்காக ஆண்டவர் தேடுறாங்க. எதுக்காக ஆண்டவருடைய பிள்ளைகளா மாறினாங்க? எதுக்காக ஆண்டவர் தேடுறாங்க? வேதாகமத்துல ஆண்டவர் உவமையை சொல்லுகிறார். நீங்க பைபிள் எடுத்துட்டீங்கன்னா மத்தேயு சுவிசேஷத்துல இருபத்தி ஓராவது அதிகாரத்துல வாசிச்சீங்கன்னா ஆண்டவர் உவமை சொல்றாரு. ஆயினும் உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்கள். மூத்தவனிடத்தில் அவன் வந்து, மகனே, நீ போய் இன்றைக்கு திராட்சை தோட்டத்தில் வேலை செய் என்றான். அதற்கு அவன் மாட்டேன் என்றான். ஆகிலும் பின்பு அவன் மனஸ்தாபப்பட்டு போனான். இளையவனிடத்திலும் அவன் வந்து அப்படியே சொன்னான். அதற்கு அவன் போகிறேன் ஐயா என்று சொல்லியும் போகவில்லை. ஆண்டவர் உவமை சொல்றார். ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. மூத்தவன்ட்ட சொல்றாரு, போய் திராட்சை தோட்டத்துல வேலை செய்யப்பான்னு. அவன் போல சங்கடப்படுறான். ஆனாலும் அப்பா சொல்லிட்டாருன்னு அப்புறம் போயிடுறான். இளையவன்ட்ட வந்த உடனே பாத்துக்கோங்க, அவன் எல்லாம் பதில் சொல்றான், போகிறேன் ஐயா. இன்னைக்கு தானே நல்ல வார்த்தை, அவங்க இன்பமாய் பேசுகிறார்கள், இருதயம் சரியில்லை. இவன் நல்லா பேசி பழகிட்டானா இருதயம் அவனுக்கு சரியில்லை இளையவன். அதனால அவன் போறேன்னு சொல்றான், அவன் போறேன்னு சொல்றான். ஆனா அதுக்கப்புறம் அவன் என்ன செய்யல, போகல. இன்னைக்கு இருக்கிற கடைசி கால ஆபத்துல இது ஒண்ணுதான், வாயினாலே நல்லா பேசுவார்கள். அதனால தான் மீகாவின் புஸ்தகத்துல ஏழாவது அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம், மீகாவின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரத்தை திருப்பிச்சீங்கன்னா மூணாம் வசனத்துல, பொல்லாப்பு செய்ய அவர் இரண்டு கைகளும் நன்றாய் கூடும். பொல்லாப்பு செய்ய அவர் ரெண்டு கைகளும் நன்றாய் கூடும். அதிபதி கொடு என்கிறான், நியாயாதிபதி கைக்கூலி கேட்கிறான், பெரியவன் துராசையை தெரிவிக்கிறான். இவ்விதமாய் புரட்டுகிறார்கள். தேசத்துல பக்தி உள்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த அந்த தேசத்தின் ஜனங்களை குறித்து சொல்றாரு, ரெண்டு கை அவங்க நல்லா சேர்ந்தாலே போதும், நல்லா பொல்லாப்பு செய்வாங்க. பொல்லாப்பு செய்யறதுக்கு அவங்க ரெண்டு கை நல்லா கூடுதான். இந்த வசனம் எல்லாம் நீங்க பாத்துருக்கீங்களா எனக்கு தெரியல, இந்த வசனங்களை பிரசங்கங்களை கேட்டுறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் நம்ம பைபிள்ல தான் இருக்கு. நீங்கள் நானும் வச்சிருக்க பைபிள்ல நீங்க நம்ம எல்லாம் ஆசீர்வாதத்தையா எடுத்து ஆசீர்வாத பிரசங்கிகள் இன்னைக்கு அப்படியே ஆசீர்வாதம் நல்லா கவனிங்க, ஆசீர்வாதத்தையே பேசுற பிரசங்கிகள் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. மக்கள் நிலைமை என்ன அதே தான், அவன் என்ன அப்படியே தான் இருக்கிறாங்க. என்ன அவனுக்கு என்ன சந்தோஷம், பிரசங்கி நல்லா ஆயிட்டு இருக்கிறாரு போதும். நல்லா யோசிச்சு பாருங்க, இங்க ரெண்டு கைகள் கூடினாலே அவன் பொல்லாப்புக்கு நல்லா கூடுது, ரொம்ப கூடுது. ஆனா இருதயம் பொருளாசையை சார்ந்து ஓடுது, இருதயம் சரியில்லை. அதனால தான் எபிரேயர் புஸ்தகத்துல ஒரு மனுஷனை காட்டி கொடுக்கிறார் ஆவியானவர் இங்க தெளிவா. இந்த மனுஷன் இந்த எபிரேயர் புஸ்தகத்துல திடீர்னு இந்த இடத்துல காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா ஆவியானவர் நமக்கு எச்சரிப்பு உண்டாக்கும்படியே காட்டி கொடுக்கிறார். எபிரேயர் பன்னெண்டாவது அதிகாரத்தை திருப்பிச்சீங்கன்னா பதினாறாம் வசனத்துல, ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாக இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவனுக்கு ஒருவேளை போஜனம் முக்கியம், அவன் இருதயம் வந்து அப்பப்ப உள்ள அந்த ஆகாரத்துக்கு தான் முக்கியம் கொடுக்குது. இன்னும் சொல்ல போனா சாப்பாட்டுக்கு தான் முக்கியம். என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், புசிப்பும் குடிப்பும், இதுதான் முக்கியம். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ வீடுகளை ஞாயிற்றுக்கிழமை என்ன விசேஷம்? புசிப்பும் குடிப்பும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். இதுக்கு ஒண்ணுதான் ஞாயிற்றுக்கிழமையா?
ஞாயிற்றுக்கிழமை உங்க ஆவிக்குரிய காரியங்களுக்காக அல்லவோ? ஒரு நாளா வாரத்துல இல்ல, சில இஸ்லாமிய நாடுகளுக்கு போயிட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஏதோ கிடைக்கிற ஒரு நாள் உங்க ஆவிக்குரிய காரியத்துக்காக பயன்படுத்த மாட்டீங்களா? ஆவிக்குரிய நலனுக்காக பிரயோஜனப்படுத்த மாட்டோமா? ஆனா இன்னைக்கு எங்க பார்த்தாலும் புசிப்பும் குடிப்பும் தான். ஆனா இங்க ஒருவேளை போஜனத்துக்காக அது சேஷ்ட புத்திரப்பா, அது என்னையா சேஷ்ட புத்திரப்பாக சுதந்திர வீதம் ஆசீர்வாதம் அது இதுன்ட்டு. இப்பவும் அதே தான், பரலோகம், நித்திய ராஜ்யம், ஆயிரம் வருட அரசாட்சி, அதெல்லாம் என்னங்க? இப்ப உள்ளதை பார்ப்போம். வயிற்றுக்கானது என்னது அதை சொல்லுங்க, வயிற்றுக்கானதை பற்றி பேசுங்க. அதனால தான் இங்கே ஏசாவை குறித்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். எப்படியா? ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பினான். ஆசீர்வாதம் சொல்லும் போது தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைந்த காரியம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஏசாவுக்கு பெரிய தேசமே இருந்துச்சு. ஏசாவுக்கு இல்லாத காசோ பணமோ ஒட்டகமோ கழுதையோ ஆடோ மாடோ கிடையாது, ஏராளமா இருக்கு அவர்கிட்ட. இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பிரசங்க சொல்லி தான் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்றோம். ஆனா இவன் ஆசீர்வாதத்தை தேடினான்னு போட்டு பைபிள். இனியா புரிஞ்சுக்கோங்க, ஆவிக்குரிய காரியத்தை பைபிள் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் காட்டுது. நித்தியத்துக்கு அடுத்த காரியங்கள், நித்திய ஜீவன், அன்னும் வரும் காரியங்கள், பரலோக வாழ்க்கை, இதெல்லாம் தான் ஆண்டு ஆசீர்வாதம் காட்டுறாரு. இப்ப நம்ம ஆடு மாடு இதெல்லாம் தான் ஆசீர்வாதம் காட்டுறாங்க. இங்க பைபிள் இருக்கு, பிற்பாடு அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஏசாவை எதுக்கு ஆண்டு காட்டி கொடுக்காருன்னா, இன்னைக்கு நீங்க பேசுற கிறிஸ்தவங்களா அல்ல, வாக்கு தத்தங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், வாக்கு தத்தங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். எசேக்கியேல் தீர்க்கதரிசிட்டு அவங்க அப்படிதான் நல்ல இன்பமா பேசினாங்க. ஆனா இருதயம் பூரா பொருளாசை. நீங்க உண்மையான ஆவிக்குரியவங்களா இருந்தா உங்களை நீங்க தற்பரிசோதனை பண்ணிக்கொள்றதுல ஒரு காரியம்னா, இந்த உலகத்தின் பொருட்கள் மேலும் உலகத்தின் நாட்டு மேன்மைகள் மீதும் உங்க இருதயம் இருக்குதா, இல்ல நித்தியத்துக்கு நேரம் இருக்குதா? அதனால தான் பிலிப்பியர் புஸ்தகத்துல நீங்க திருப்பிட்டீங்கன்னா மூணாவது அதிகாரம், பிலிப்பியர் மூணாவது அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனம், பிலிப்பியர் புஸ்தகத்துல மூணாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல, அவர்கள் முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவருடைய மகிமை அவர்களுடைய லட்சையே, அவர் பூமிக்கு அடுத்தவைகளே சிந்திக்கிறாங்க. அவங்க சிந்திக்கிறது பூரா பூமிக்கு அடுத்தவைகள். இன்னைக்கு எந்த பிரசங்கியா இருந்தாலும் சரி, எந்த கூட்டத்துக்கு நீங்க போனாலும் சரி, எந்த ஊழியக்காரர் போனாலும் சரி, இந்த பூமிக்கு அடுத்தவைகளே குறித்து அவர் பேசிக்கிட்டு இருந்தா அது வந்து வேற ஒரு தேவன் அங்க இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராய் தேவன் கிடையாது, அது வேற தேவன் அங்க, அங்க வேற ஒரு இயேசு கிறிஸ்து, அங்க வேற ஒரு ஆவி. பைபிள் சொல்ற காரியம் கிடையாது. பூமிக்கு அடுத்தவைகளையும் உலகத்துக்கு அடுத்தவைகளையும் இந்த ஜீவனத்துக்கு அடுத்தவைகளையுமே பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற ஆண்டு பிரசங்கிகளை ஏற்படுத்தினார். பரலோகத்தின் காரியங்களை, தேவனுடைய காரியங்களை குறித்து ஜனங்களுக்கு பேச வேண்டும். அதுக்கு தான் பிரசங்கிகள். அதுக்கு நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க இந்த உலகத்துல. அவங்க நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க, எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி ஐஸ்வர்யவனாக வேண்டும், எப்படி நீங்கள் பணக்காரனாக வேண்டும், எப்படி நீங்கள் சிறந்த தலைவராக வேண்டும், எப்படி நீங்கள் மற்றவர்களை அடக்கி ஆள வேண்டும், இதெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுக்கறது. பிரசங்கிகள் செய்ய வேண்டிய வேலை இல்லை.
நம்ம சொல்ல வேண்டியெல்லாம் பரலோகத்தின் காரியங்களை காட்டி கொடுக்கணும். அதாவது இருபது வசனம் வாசிங்கன்னா, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகி இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடியிருப்பு எங்க இருக்கா? பரலோகத்தில் இருக்கிறது. பரலோகத்தில் குடியிருப்புனால நம்முடைய சிந்தை பூரா எங்கதான் இருக்க வேண்டும்? பரலோகத்தில் இருக்க வேண்டும். இந்த உலகத்துக்கான வயிற்றுக்கானவைகளுக்காக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. வயிற்றுக்கானவைகளுக்காக ஓடாசியா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல, இஸ்ரவேலே மகிழ்ச்சியாயிராதே, மற்ற ஜனங்களைப் போல களி கூறாதே, உன் தேவனை விட்டு நீ சோரம் போனாய், தானியம் போரடிக்கிற சகல களங்களிலும் பணயத்தை நாடுகிறாய். நீ மற்ற ஜனங்களைப் போல நீ மகிழ்ச்சியா இருக்காது. ஏன்? மற்ற ஜனங்கள் அவனுக்கு புசிப்பு குடிப்பு அது இதுன்ட்டு அப்படியே அழிவுக்குள்ள ஓடுறாங்க. ஆனா இஸ்ரவேலே, நீ தேவனை விட்டு சோரம் போயிருக்க, அதை உணர்ந்துக்கோ. தேவனை விட்டு எங்கேயோ போயிருக்க, நல்லா பேசுற, இன்பமா பேசுற, வார்த்தையை கேட்கிற, மீட்டிங் மீட்டிங்கா போற, மெசேஜை கேட்கிற, ஆன்லைன்ல ஞாயிற்றுக்கிழமை போட்டு பல மெசேஜை கேட்கிற, ஞாயிற்றுக்கிழமை பூரா ஆன்லைன் மெசேஜா கேட்டு முடிக்கிற. ஆனா இஸ்ரவேலே, நீ தேவனை விட்டு சோரம் போயிருக்கிற, அதை நீ மறந்துடாத. சோரம் போனதுனால நீ மற்ற ஜனங்களை போல களி கூறாத. அதே மூணாம் வசனம் வாசிங்கன்னா, அவர்கள் கர்த்தருடைய தேசத்தில் குடியிருப்பதில்லை, எப்பிராயீமர் திரும்பி எகிப்துக்கு போவார்கள், அசிரியாவில் தீட்டுள்ளதை புசிப்பார்கள். திருப்பி எல்லாம் அடிமைத்தனத்துக்குள்ள போற வாழ்க்கை தான் நீங்க வாழ்றீங்க. இந்த கடைசி நாட்கள் ஒரு பெரிய அழிவு என்னன்னா, எல்லாம் பின்மாற்றத்தின் ஆவி. இன்னைக்கு பிசாசானவன் எல்லாரையும் பின்மாற்றம் கொண்டு போறான். அதனால தான் வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல இரண்டாவது அதிகாரத்துல ஆண்டவர் சபைகளுக்கு பேசி பேசும்போது சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, வெளிப்படுத்தல் இரண்டாவது அதிகாரத்துல மூணாம் வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். எபேசு சபைக்கு சொல்ற, நீ சகித்துக் கொண்டிருக்கிறதையும் பொறுமையா இருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட அறிந்திருக்கேன். ஆனால் நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. உன்னுடைய ஃபர்ஸ்ட் லவ், அந்த ஆதி அன்பு, ரட்சிக்கப்பட்ட நேரத்துல உங்களுக்கு இருந்த அன்பு, அந்த நேரத்துல சுவிசேஷத்தை யாருக்கா சொல்லணுமே, நான் பெற்ற இந்த பாக்கியத்தை மற்றவங்களும் பெற்றுக்கொள்ளணுமே, இந்த அனுபவத்தை மற்றவங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி அந்த துடிப்பெல்லாம் இருந்துச்சே. இப்ப நான் எங்க மீட்டிங் நடக்கும், நல்ல ஆவிக்குரிய சத்தியம் எனக்கு வேணும். அந்த நேரத்துல நீங்களும் படிச்ச புஸ்தகங்கள் எத்தனை புஸ்தகங்களை படித்தீர்கள், இப்ப அதெல்லாம் எங்க போயிருச்சு? ஆதி அன்பு எங்க? ஆதி அன்பு இல்ல. இன்னைக்கு எல்லாம் பின்மாற்றத்துக்கு போறாங்க. நல்லா பேசுறாங்க. இப்ப நீங்க யார்கிட்ட கேட்டீங்கன்னா சரி, நல்லா பேசுறாங்க, நல்லாவே கிளாஸ் எடுக்கிறாங்க, நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த ஃபேஸ்புக், இன்டர்நெட், சோசியல் மீடியாலாம் யூஸ் பண்ணி நிறைய அவங்க ஏத்திக்கிட்டாங்க, மூளைக்கு ஏத்திக்கிட்டாங்க, இருதயத்துக்கு போகல. அது அது எங்க போகணும்? இருதயத்துக்கு போனாதாங்க வேலை செய்யும். வசனம் இருதயத்துக்கு போகணும். ஆனா எல்லாம் அப்படி இப்படி, அதுவும் இன்னும் இப்பதான் ரட்சிக்கப்பட்டு ரெண்டு வருஷம் கூட ஆயிருக்காது ஞானஸ்தானம் எடுத்து, அதுக்குள்ள அவர் ஊழியக்காரங்க எப்படி இருக்கணும் தெரியுமா, ஊழியர்கள் இப்படி இப்படி இப்படின்னு இப்பவுமே கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க, உங்க வாழ்க்கையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எடுத்தோடனே தவாதீங்க, நூறு அடிக்கு முடியாது.
சில நேரத்துல தேவன் சில காரியங்களை கற்றுக் கொடுக்குமா கற்றுக்கொள்ளுங்க. ஆனா இன்னைக்கு அப்படிதான் நடக்குது. இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு பெரிய அதனால தான் யாக்கோபுல வாசிக்கிறோம், நீங்க அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து நீங்க எல்லாம் போதகர் ஆகாதீங்க. போதகர்னா போதிக்கிற வேலையை உடனே ஆரம்பிக்காதீங்க, கொஞ்சம் கற்றுக்கொள்ளுங்க. போதிக்க கூடாதுன்னு பைபிள் சொல்லல, ஆனா கற்றுக்கொள்ள வேண்டியது கற்றுக்கொள்ள வேண்டிய பிரகாரம் கற்றுக்கொள்ளுங்க. ஆனா இங்க நல்லா கவனிங்க, நீ ஆதி அன்பு விட்டுட்ட, ஆனா எல்லாம் இருக்குது, உன்ட்ட பேச்சு இருக்குது, மீட்டிங் போற, பைபிள் ரீடிங், காணிக்கணும். முந்தைய விட இப்ப நல்லா காணிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்க இல்ல. உங்க இருதயம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பொருளாசையை தேடுது, பண ஆசைக்கு பின்னாடி ஓடுது. பண ஆசையும் பொருளாசையும் தான் உங்க இருதயத்தை ஆக்கிரமித்து இருக்குது. ஒரு தேவ மனுஷன் இப்படியே சொல்றாரு, இப்ப நம்ம எல்லாருக்கும் ரெண்டு காதுகள் இருக்குன்னு எழுதுறாரு அவர் புஸ்தகத்தை. ரெண்டு காது, ஒரு காதை நீங்க பைபிள் படிச்சிருந்தா கூட ஒரு காதை நீங்க வெளியே எங்கேயோ விட்டு வச்சிருக்கிறீங்க. ஒரு காது இருக்குது எங்கேயோ. அதுக்கு அவர் சொல்ற உதாரணம் என்ன, இப்ப இருக்கிற பிள்ளைகள் பாட்டை டிவியில கேட்டுட்டே ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு காது இருக்கு, நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். ஆனா சொன்னா பெரிய ஆபத்துன்னு இருக்கு, இது பெரிய ஆபத்துக்குள் கொண்டு போயிடும். ரெண்டு காதுகள். ஆக்சுவலா நீங்க ரெண்டு காதையும் திருப்புங்க வார்த்தை வசனத்துக்கு நேரம், அப்ப கர்த்தர் உங்ககிட்ட பேசுவாரு. இன்னைக்கு நிறைய பேர் பைபிள் படிப்பாங்க, கேட்டு படிச்சீங்களான்னு கேட்டா நிறைய பேரு சரி படிச்சோன்றுவாங்க. இன்னும் சிலர் வந்து படிக்காம பைபிள் படிச்சீங்களான்னு ஓ படிச்சோங்க. அடுத்து நான் கேட்பேன், என்ன படிச்சீங்கன்னு தெரியுமா அப்படின்னா அது தெரிஞ்ச சங்கீதம் இருபத்தி மூணு இல்ல அன்னைக்கு உள்ள நீதிமொழிகள். இன்னைக்கு நம்ம சும்மா பைபிளை படி சும்மா வாசிக்கிற ஒரு கடமை. அது என்ன வார்த்தை இருந்தது காலையில ஏதோ அந்த நாள் ஃபுல்லா அது உங்க தியானமா இருக்க வேண்டாமா? அந்த நாள் ஃபுல்லா அது உங்க நினைவுல இருக்க வேண்டாமா? இன்னைக்கு அந்த ஆதி அன்பு போச்சு. படபடன்னு பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் மொபைல் எடுத்து வச்சு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு இப்படி அந்த இதுக்கு தான் நேரம் கரெக்டா இருக்கு. நீ வீட்டுல நாலஞ்சு பேர்னாலும் சரி, அஞ்சு பேர் ஆளுக்கு ஒரு மொபைலை வச்சுட்டு அப்படியே சாத்தான் பார்த்தான் இவங்க ஒன்னா இருந்தாலும் ஆவிக்குரிய காரியங்கள் அது இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு மொபைலை கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் உணர்ந்து நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டு நிலைமை எப்படி இருக்கு. யூஸ் பண்ணுங்க, அதுக்கு ஒரு டைம் வச்சுக்கோங்க. இந்த நேரத்துல இந்த நேரம் தான். எங்க சபை மக்கள் சொல்லுங்க, காலையில பத்துல இருந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள உங்க போன் பேச்செல்லாம் முடிச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கூப்பிடுறதோ வேலை விஷயமா ஏதோ காலையில பத்துல அஞ்சு மணிக்குள்ள முடிச்சுக்கோங்க. அதிகபட்சம் ஒரு ஆறு மணியோட முடிங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தின் நேரம், நீங்க வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா நீங்க வீட்டுல குடும்பத்தோடு இருக்க வேண்டிய நேரம், பைபிள் படிக்கிற நேரம், ஜெபம் பண்ண வேண்டிய நேரம். அந்த நேரத்துல உங்களுக்கு இந்த மொபைலோ டிவிலோ ஏதாவது மெசேஜ் ஏதாவது நல்ல நல்ல ஆவிக்குரிய சத்தியங்களை பேசுற தேவ பிள்ளைகளோட மெசேஜை கேளுங்க, அவங்களுடைய வசனங்களை கேளுங்க, மிஷினரி உடைய வாழ்க்கைகளை படிங்க. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாதீங்க. சும்மா எனக்கு கூப்பிட்டா கூட நான் அதுக்கப்புறம் எடுக்க மாட்டேன். ஆறு மணி ஏழு மணிக்கு மேல சும்மா கூப்பிட்டா நான் எடுக்கவே மாட்டேன். வேண்டாம். நீங்க பேசுறதுன்னா எதுனாலும் சரி, இந்த காலையில பத்து மணிக்கு அது அடுத்த காலையிலுமே ஒரு பத்து மணி வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாதீங்க. காலையில எந்திரிச்சீங்கன்னா நீங்க எப்படினாலும் நீங்க ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் உங்களுடைய ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாத்துக்கும் நேரம் கரெக்டா இருக்கும். அப்புறம் நீங்க குளிச்சு நீங்க உங்களுடைய வேலைகள் எல்லாம் பாக்குற டைம் கரெக்டா இருக்கும். அதனால இந்த போன் பேச்சுகளை குறைங்க. வீட்டுல ஆளுக்கு ஒரு போனை வச்சுட்டு ஆளுக்கு ஒரு இடத்துல உட்காங்க, அதுக்கு ஒரு டைம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு எல்லா வீடுகளையும் சாத்தா அப்படி ஏமாத்திட்டான். ஆனா இருதயம் எங்க போகுது? பொருளாசை. ஏன்னா இந்த போன் எல்லாம் நீங்க பார்க்கும்போது நான் அதெல்லாம் தான் கொண்டு வரேன். நேற்றுக்கு ஒரு பிரசங்கியார் பாக்குறேன், தங்க மைக்கை வச்சுட்டு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். தங்க மைக்கு அதுக்கும் பின்னாடி ஓடுறாங்க ஜனங்கள் லட்சம் லட்சமா. கோல்டன் மைக்லாம் பிரசங்கம் பண்றாரு. கேட்டா கர்த்தர் அவர் ஆசீர்வச்சிருக்கிறாரா, அவருக்கு அப்படியே பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல வர்றாரு. கேட்டா கர்த்தர் அவர் ஆசீர்வச்சிருக்கிறாரு. அந்த ஜனங்களெல்லாம் பாத்தீங்கன்னா அவன் பரிதாபமா இருக்கிறாங்க. அவன் ஒரு நாள் அந்த அவர் அந்த அவர் போட்டிருக்கிற சட்டையில ஒரு பட்டன் கூட வாங்க முடியாது. அப்படிதான் அவங்க நிலைமை. ஆனா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இந்த நாள்ல இருதயம் பொருளாசை ஓடுது. அதனால ஆதி அன்பு இருக்காது, ஆதி அன்பு போயிடும். ஆதி அன்பு, ஆண்டவர் மேல அந்த தாகம், துடிப்பு, அந்த வாஞ்சை, ஊழிய வாஞ்சை. இப்ப நிறைய பேருக்கு முதல்ல கிராம ஊழியங்களுக்கு எல்லாம் மீட்டிங் கூப்பிட்டீங்கன்னா தாராளம் ஓடி வருவாங்க. ஆனா இப்ப கூப்பிட்டீங்கன்னா எல்லாருக்கும் மொபைல்ல உட்காந்து நோண்டுறதுக்கு தான் நேரம் இருக்கு. அதுலயே தான் நேரம் செலவழிக்கிறாங்க. சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாலும் ஃபுல்லா அதுல உட்காந்துருக்காங்க. ராத்திரி சில சமயம் பன்னெண்டு மணி ஆனாலும் மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆட்கள் தான் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு மாற்றுங்க. நீங்க இன்னும் திருந்தாவிட்டால் தப்பிக்கொள்ள முடியாது. நல்லா கேட்கறீங்க, கேட்கறது அல்ல, செயல்பாட்டுக்கு வர வேண்டும். அதனாலதான் இங்க நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் உன் பேர் குறைன்னு சொல்ற ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆயில் இந்த நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்புன்ற. இன்னும் எங்க இருந்து விழுந்தேன்னு பாரு, எந்த காலத்திலும் விழுந்தியோ அந்த காலத்திலும் திரும்பி திரும்பி மீண்டும் ஆதி அன்புக்குள்ள வா. நீங்க ஆண்டவங்க எல்லாருக்கும் சொல்ற ஒரு செய்தி தான், ஆதி அன்பை விட்டுட்டீங்க, ஆதி பிரதிஷ்டை போயிருச்சு. ஆதி ஆண்டவருடைய காரியத்திலும் ஊழிய காரியத்திலும் சபையின் காரியங்கள் ஊழியத்தின் காரியத்திலும் உங்களுக்கு இருந்த அந்த தாகம் வாஞ்சி எல்லாம் போயிருச்சு. திருந்துங்க. இல்லாட்டி ஆண்டு சொல்லி என்ன தெரியுமா சொல்றாரு? ஏதோ ஒரு சின்ன தப்புன்னு சொல்லல, வீழ்ச்சின்னு சொல்றாரு. நீ இன்ன நிலைமையில விழுந்து கிடக்கிற, விழுந்து கிடக்கிற நீ எந்திரின்றாரு. விழுந்தே போயிட்ட. பட்சேபாயிட்ட தாவீது செஞ்ச மாதிரி பெரிய பாவம் செய்யல நீங்க, ஆனா ஆதி அன்பை விட்டதை விழுந்து போயிட்டீங்கன்ற. இன்ன நிலைமை விழுந்தா என்பதை உணர்ந்து மனம் திரும்பணுமா? ஓ, ஆதி அன்பு குறைஞ்சிருக்கு, இல்லாம கூட போல குறைஞ்சிருச்சு, ஆனா விழுந்திருக்கிற மனம் திரும்புன்னு நான் சொல்றாரு. இந்த சத்தியம், இந்த சத்தியத்தை கேட்கிற நீங்க ஒவ்வொரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு அந்த ஆதி அன்பு இருக்குதா? இல்ல நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை எசேக்கியேல் தீர்க்கதரிசிட்டு போய் உட்கார்ந்து நல்லா மண்டை ஆட்டிட்டு பிரசங்கத்தை கேட்டு ஒரு மண்டை ஆட்டிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு உங்களுக்கு ஒரு உறவு இருக்குதா? ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? உங்க வீட்டுல அவர் தான் தலைவரா இருக்கிறாரா? உங்க வீட்டின் தலைவர் அவர்ன்றது உண்மையிலே உங்க வாழ்க்கையில நிரூபணம் ஆயிருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் இந்த நாள்ல கடைசி நாட்கள்ல நமக்கு எல்லாம் சொல்ல, இஸ்ரவேல் மற்ற ஜனங்களை மாதிரிலாம் நீ பண்ணாத, உனக்கிட்ட ஆண்டு சில காரியம் எதிர்பார்க்கிற, அதை நீ சரிப்படுத்து, சீர்படுத்து. கடைசியாக எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்துல முப்பத்தி மூணாவது அதிகாரத்தின் முப்பத்தோராம் வசனத்தை நாம வாசிச்சு அப்படி நாம முடிக்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல முப்பத்தி ஓராம் வசனம் என்னதான், ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படியே உன்னிடத்தில் வந்து உனக்கு முன்பாக என் ஜனங்கள் போல உட்கார்ந்து. இந்த கல்வாரி தோனி செய்தியை நீங்க ஒரு நாள் பாக்குறவங்க முழுமையா பாத்துட்டீங்க பாத்தீங்களா, கடைசி வரைக்கும் பாத்திருக்கீங்க. ஆனாலும் நீங்க ஆண்டவருக்குள்ள இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உன்னிடத்தில் வந்து உனக்கு முன்பாக என் ஜனங்கள் போல உட்கார்ந்து என் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை. அவர்கள் தங்கள் வாயினாலே இன்பமாய் பேசுகிறார்கள், அவர் இருதயமோ பொருளாசையை பின்பற்றி போகிறது. இதோ நீ இனிய குரலும் கீத வாத்தியமும் வாசிப்பதில் சாமர்த்தியம் உடையவன் பாடும் இன்பமான பாட்டுக்கு சமானமா இருக்கிறார். அவர்கள் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனாலும் அவைகளின்படி செய்யாமற் போகிறார்கள். இதோ அது வருகிறது. இது நியாய தீர்ப்பு நாள். தேவன் சொன்ன நியாய தீர்ப்பும் அழிவும் வருது. இதோ அது வருகிறது. அது வருகையில் அவர் நடுவில் ஒரு தீர்க்கதரிசி இருந்தான் என்று அறிந்து கொள்வார்கள்.
அதுக்கு ஒரு நாள் வரும், அன்னைக்கு தெரிஞ்சுக்கிடுவீங்க தீர்க்கதரிசி ஒருத்தன் இருந்தான். எச்சரிப்பின் சத்தம் போடுற கொஞ்சம் பேர் இந்த தேசத்துல சத்தம் போட்டாங்க. அவங்க செவிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் நம்ம காதை கொடுக்கல, அவங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. இப்படி கள்ள வேலையாட்சி பின்பா கபட்டு வேலையாட்சி பின்பா ஓடினோம். இன்னும் சில ஃபேஸ்புக்ல எல்லாம் போடுவாங்க, உண்மையான ஊழியர்களே இல்ல. ஐயா உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், சரி உண்மையான ஊழியக்காரர்களை காட்டி கொடுத்துட்டு என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க? என்ன செஞ்சிருவீங்க நீங்க? ஒண்ணும் செய்ய போறது இல்லை. இல்ல அவங்களுடைய அவங்களுக்கு நீங்க உங்க தோள் கொடுக்க போறீங்களா? இல்ல ஒரு ஆக்கிலா பிரிஸ்கில்லா பவுல் அப்போஸ்தலனுக்கு கழுத்தை கொடுப்பதற்கு துணிந்தது போல நீங்க எதுவும் செய்ய போறீங்களா? கேட்டா இன்னைக்கு ஊழியர்கள் உண்மையானவங்களே இல்ல, நான் காட்டி தரேன், உங்களுக்கு என்ன செஞ்சிருவீங்க சொல்லுங்க. ஆனா அதிசயமே கள்ள தீர்க்கதரிசி பின்பா கள்ள வேலைக்கு பின்பா ஓடுறவங்க அவனை அப்படியே தாங்கி பிடிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்றதை கேட்டு அதன்படி செய்ய பாருங்க. உண்மையான தேவ பிள்ளைகளுக்கு நீங்க ஆதரவு ஒண்ணு பெரிய, நீ ஆதரவாவது இருங்க போதும், வேற ஒண்ணு நீங்க செய்ய வேண்டாம். ஆண்டவர் அவங்களை பாத்துக்கிடுவாரு. அவங்க பட்சத்துல இல்லைங்க. மோசே சொல்றாரு, கர்த்தரின் பட்சத்தில் நிக்கிறவங்க என் கூட வாங்குறாரு. அப்ப லேவி கோத்திரம் வந்துருது. அவங்க ஆண்டு ஆசரித்த ஊழியத்துக்கு அப்படியே தேர்ந்தெடுக்கிற அந்த சம்பவத்தோட தான் நம்ம இன்னைக்கு எப்படி நிக்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா அது வருகிறது, அது வரும்போது தெரிஞ்சுக்கிடுவாங்க நடுவுல ஒரு தீர்க்கதரிசி இருந்தான்னு சொல்லி. இன்னைக்கு இந்த தேசத்துல உண்மையா ஊழியர் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல, அதெல்லாம் நீங்க அசட்டே பண்ணிட்டீங்க. இன்னைக்கும் எத்தனையோ பேர் ஆண்டு நாமத்துக்காக தீங்கு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்க ஒரு நேரம் கூட விசாரிக்கல. அதனால தான் நியாயத்துக்கு நாள்ல ஆண்டு ரெண்டு செம்மறி ஆட்டையும் வெள்ளாட்டையும் பிரிச்சு சொல்றாரு, நீங்க நான் வஸ்திரம் இல்லாம இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்க, நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீங்க, நான் வியாதியா இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீங்க, நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்கன்றாரு. இன்னைக்கு நம்ம அப்படியெல்லாம் தேவனுடைய உண்மையான தேவ பிள்ளைகளை பார்க்கல. கொஞ்சம் யோசிங்க. ஆனா நம்ம இன்னைக்கு ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிடுவோம். வெறும் நம்ம இப்படி மீட்டிங் போறனாலேயோ அங்கங்க போய் எசேக்கியேல் தீர்க்கதரிசி முன்னாடி நம்ம கேட்கறதுனால அல்ல, வார்த்தையை கேட்டு அதை செயலுக்கு கொண்டு வாங்க, ஒப்பு கொடுங்க. வசனத்தை கேட்டு அதை மாதிரி செய்கிறவர்களா இருங்க. நிச்சயம் வரும் கோபாக்கினைக்கு தேவன் உங்களை தப்பு வைப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.